அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாய் வீட்டு தால்ச்சா. இது வந்து நெய் சோறோட சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தால்ச்சா செய்கிறதுக்கான மெயின் இன்க்ரீடியன்ட் வெங்காயம், தக்காளி, சுரக்காய், கத்திரிக்காய், மாங்காய், கருணக்கிழங்கு, பட்டை, லவங்கு, நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாஸ் எல்லாம். அப்புறம் பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம வச்சுருந்த ம ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம தால்ச்சா செய்கிறதுக்கான பருப்பை நம்ம ந ஏற்கனவே வேக வச்சு கடைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கினோடனே கருணக்கிழங்கு, அதுக்கப்புறம் நம்ம சொரக்காய் ஆட் பண்ணிடலாம். நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வச்சுருந்த காய்கறி எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிட்ட அப்புறமா நம்ம கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிடலாம். மாங்காய் வந்து லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும், அது தெரியாமல் என் தங்கச்சி ஆட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வச்சுருந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். என்னென்ன மசாலானா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, அப்புறமா பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் வேகிறதுக்காக தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம இது நிறைய பேருக்கு செய்கிறனால அவங்க நான் அளவு சொல்ல முடியல. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு டென் மினிட்ஸ் வச்சிடலாம். நல்லா காய்கறி நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறோம். கத்திரிக்காய்க்கு அப்புறமா மாங்காவும் இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணுமே. அப்போ தான் மாங்காய் வந்து நல்லா கொழு கொழுன்னு ஆகாமல் இருக்கும். கத்திரிக்காய் நல்லா ஆட் பண்ணி நல்லா மசாலாவோட ஜெல்லாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா எண்ணெயோடு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே வெந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வேக வச்ச தாலை ஆட் பண்ணமே. இது நாங்கள் ஏற்கனவே தக்காளி தால் வேகிறதுக்கான தக்காளி, வெங்காயம், பூண்டு அதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுருப்போம்ல, அது அப்படியே நம்ம இந்த தால்ச்சா உள்ள போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தால்ச்சாக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த தண்ணி நம்ம ஆட் பண்ணிடலாம். சாரி கைஸ், மறக்காமல் உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்ல மறந்துட்டேன். நம்ம காய்கறிலாம் ஆட் பண்ணுவோம்ல, அந்த ஸ்டேஜில் தான் உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அவர் டேஸ்டிங்காக கொடுத்தாரு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடைசியில் தான் புளி ஆட் பண்ணணும். புளி கரைச்சி ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சு இருக்குன்னா பாய் வீட்டு தால்ச்சா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.